சகோதரிகளுக்கும் சான்றோர்களுக்கும் இது பெரியோர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அதாவது கண்டினியூஸாக ஒரு ஒரு அஞ்சு வருஷமாக யூடியூப்பில் வந்து ரெகுலராக பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு என்னைய பற்றி நல்லா தெரியும்னு நம்புகிறேன். என்னுடைய பேர் வந்து sathyaprabuன்னு சொல்லிட்டு நான் வந்து பிஜேபி ஆர்எஸ்எஸில் கிட்டத்தட்ட ஒரு வந்து அஞ்சாறு ஆண்டு இது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு வருஷமாக ரொம்ப தீவிரமாக ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தவன். எந்த அளவுக்கு ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தேன் அப்படின்னா நாடு முழுக்க சுற்றி இருக்கேன். பாம்பே, பீகார், டெல்லி, யூபி, எம்பி, நம்ம ஸ்டேட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கேரளா, கர்நாடகா, இந்த மாதிரி வந்து நான் வந்து இந்துத்துவம் சார்ந்து போகாத ஸ்டேட் இல்லை. நான் வந்து இந்துத்துவம் சார்ந்து நான் வேலை பார்க்காத ஸ்டேட் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் நம்ம தமிழ்நாட்டில் முக்கியமான விஷயங்கள்ல நான் கூட இருந்திருக்கேன், இந்துத்துவ சைடில் இருந்திருக்கேன். இப்போ வந்து ரீசெண்டாக தஞ்சாவூர் மாணவி ஒரு பொண்ணு வந்து டெத் ஆனப்போ கூட கிறிஸ்துவ மதம் மாற்றம் சொல்லி நாங்கள்லாம் சேர்ந்து தான் கிளப்பி விட்டோம். இதன் சார்ந்து பல இடங்கள்ல நானே பேசியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இஸ்லாமியர்களுக்கு எதிராக நான் எந்த அளவுக்கு பேசினேன் அப்படின்னா, இந்த நாட்டில் வந்து இஸ்லாமியர்கள் வந்து இருக்கக்கூடாது, அப்படி இருந்தால் இரண்டாம் தர குடிமக்களாக தான் இருக்கணும் அப்படின்னு நான் பேசியிருக்கேன். பல இடத்துல கேஸ் வாங்கியிருக்கேன். இதெல்லாம் தாண்டி என் வாழ்நாளில் ஒரு பத்து மசூதியாவது உடைக்கணும், ஒரு பத்து மசூதியாவது குண்டு வைக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு நான் இருந்திருக்கேன், செயல்பட்டிருக்கேன். இதை பல இடங்களில் நானே சொல்லியிருக்கேன், பதிவு செஞ்சுருக்கேன், பல பேட்டிகள்லையும் பேசியிருக்கேன், பல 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 இது பல பேட்டிகள்லையும் பேசியிருக்கேன், பல மேடைகள்லையும் பேசியிருக்கேன். அப்புறம் நான் வந்து இவனுங்க சொன்னதெல்லாம் உண்மை அப்படின்னு நம்பி நம்ம இருந்ததெல்லாம் ஒரு கட்டத்துக்கு மேலே அதெல்லாம் போய் இங்கே எல்லாரும் இந்துக்கள் கிடையாது, அவன் சொல்கிற இந்து வேற, நாங்கள் வேற, எங்களுடைய பண்பாடு பாரம்பரியம் வேற, அவன் சொல்கிற பண்பாடு பாரம்பரியம் வேற, எங்களுக்கு அவனுக்கு சம்மந்தம் இல்லை. என்னதான் நான் வந்து ஆண்ட பரம்பரைங்கிற அது இது அதாவது இந்த பக்கம் நான் என்னதான் ஆண்ட பரம்பரைங்கிற பெருமை பேசினாலும் நானும் அவன் பார்வையில் சூத்திரம்தான் அப்படிங்கிறத உணர்ந்த ஒரு முக்கியமான விஷயம் இவனுங்க சொல்லி கர்நாடகாவில் போய் இவனுங்க சொல்கிற வேலையை நான் செஞ்சு முடிக்கிறேன். அப்படி அந்த வேலையை செய்ய போகும் பொழுது நான் அந்த பக்கம் இருக்கக்கூடிய அந்த காவி இந்துத்துவவாதிகளால் நான் காட்டி கொடுக்கப்படுறேன். அங்கேருந்து தப்பிச்சு வரேன். அங்கேருந்து நான் தப்பிச்சு வரும் பொழுது எனக்கு வந்து கிருஷ்ணகிரி பார்டரில் என் பக்கம் நியாயம் இருந்ததுனால ஒரு இஸ்லாமிய மதத்தைச் சேர்ந்த ஒரு அம்மா எனக்கு ரெண்டரை நாள் சோறு போட்டு என்னை அவங்க வந்து பாதுகாத்தாங்க. எனக்கு அன்னைக்கு அவங்க வீட்டில் வந்து எனக்கு சாப்பிட்றதுக்கே ரொம்ப தயக்கமாக கூச்சமாக இருக்கும். ஏன்பா உனக்கு எங்கள் வீட்டிலலாம் சாப்பிட பிடிக்காதா அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. நான் சொன்னேன், இல்லைம்மா நான் உங்களையெல்லாம் அவ்வளோ பேச்சு பேசியிருக்கேன், உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல அப்படின்லாம் நான் சொல்லியிருக்கேன். அப்புறம் ரெண்டரை நாள் நாங்கள் இருந்து மீண்டு நான் ஸ்டேட் டு ஸ்டேட்டு போய் நான் வந்து அந்த பிரச்சனைலேருந்து லீகலாக நான் தப்பிச்சு வர நான் அந்த பிரச்சனைலேருந்து லீகலாக தப்பிச்சு வெளியே வந்து அதன் பிறகு எங்கள் ஊர் பக்கத்தில் சிறுவாச்சூரில் அங்கே வந்து இடிஞ்சு போன ஒரு கோவிலை வந்து கிறிஸ்டியன்ஸ் தான் இடித்தாங்கன்னு அதை வந்து ஒரு அதாவது இல்லாத ஒரு அஜந்தாவை கிளப்பி ஒன்னேகால் கோடி ரூபா பணம் வசூல் பண்ணானுங்க. அந்த விஷயத்தை ஃபஸ்ட்டு நான் பேசி அதற்கு காரணமானவங்களை தூக்கி உள்ளே வச்சேன். அதுலேருந்து இன்றைய வரைக்கும் நான் அங்கே பார்த்ததை பட்டதை நான் அங்கே என்னெல்லாம் பார்த்து உணர்ந்தேனோ அதெல்லாம் இப்போ நான் பேசாத இடம் இல்லை, நான் போகாத இடம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் நல்லவன் கெட்டவன் வந்து எல்லா சமுதாயத்திலும் இருக்கான். அவனை அதில் வந்து எவன் தவறு செய்கிறானோ அது அவனை மட்டும்தான் பார்க்கணும், அதற்காக ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் தவறாக பார்க்கக்கூடாது அப்படிங்கிறத நான் பார்த்தேன், உணர்ந்தேன். அதன் பிறகு வந்து நம்ம நம்ம யாருக்காக வேலை பார்த்தோமோ, நம்ம யாருக்காக கஷ்டப்பட்டு ஓடினோமோ, நம்ம யாருக்காக இதெல்லாம் செஞ்சோமோ, அவன் நம்மளை காட்டி கொடுத்தான் காரணம் என் சாதி. நம்ம யார் இந்த நாட்டில் இருக்கக்கூடாதுன்னு நினச்சோமோ அவங்க நம்ம பக்கம் நியாயம் இருந்ததுனால அவங்க நம்மளைய சோறு போட்டு காப்பாற்றினாங்க. இன்றைக்கி நம்ம இந்த இடத்துல நிற்கிறதுக்கு காரணம் அவங்க தான். அப்போ அவங்களுக்கு எதிராக நம்ம வந்து பல பேச்சுக்கள் பேசியிருக்கோம், ஏச்சுக்கள் பேசியிருக்கோம். சமூகத்தில் ஒரு மிகப்பெரிய வெறுப்புணர்வை நம்ம வந்து உண்டாக்கி வச்சுருக்கோம். அப்போ அதை நாம தான் உடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வெளியே வந்தேன். எங்ககிட்ட உள்ளே இருக்கும் பொழுது எங்ககிட்ட வந்து ஒரு சொன்ன விஷயம் உண்டு. இந்த மாதிரி இந்தியாவில் இருக்கக்கூடிய மசூதிகள்லாம் குண்டு இருக்கும், துப்பாக்கி இருக்கும், பல ஆயுதங்கள் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் பாகிஸ்தானை சேர்ந்த தீவிரவாதி எவனாவது ஒருத்தன் இருப்பான் அப்படின்னு தான் எங்ககிட்டலாம் வந்து சொன்னது உண்டு. நாங்கள் அதெல்லாம் கேட்டு தான் வளர்ந்தோம். ஆனால் வந்தது ஆனால் நான் அதிலிருந்து வந்த பிறகு இன்னைய வரைக்கும் நான் பல டிஸ்ட்ரிக்டில் பல மசூதிகளுக்கு நான் வந்து பல முறை போயிருக்கேன், இப்போ வரைக்கும் போயிருக்கேன். அங்கே அந்த மாதிரி நான் எதையும் பார்க்கல. அங்கே பார்த்தது அன்பு சமத்துவம் மட்டும்தான். அங்கே என்னென்ன பார்க்குறேங்கிறத வெளியே சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவங்களும் நம்மள மாதிரி சக மனுஷன் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த இப்போ இது வந்துச்சுல்ல ரீசெண்டாக வெள்ளம் இதெல்லாம் வந்துச்சுல்ல மழை, அந்த சமயத்தில் கூட எந்த கோவிலும் திறக்கலை. எவனும் நம்ம நம்மளாம் இந்துக்கள்னு சொல்கிற எவனும் நம்மளை உள்ள விடலை, நமக்கு சோறு போடலை. எவன் இந்த நாட்டில் இருக்கக்கூடாதுன்னு நம்ம சொன்னோமோ அவன் தான் ஒட்டுமொத்த மசூதிகளையும் திறந்து விட்டு நமக்கு வந்து சாப்பாடு போட்டதுலேருந்து நம்ம எல்லாமே செஞ்சாங்க. அதனால நம்ம வந்து மதம் எல்லாத்தையும் தாண்டி நம்ம கூட இருக்கிறவங்க, நம்ம கூட வாழ்கிறவங்க, நம்ம அவங்க அதை இது நம்ம கூட இருக்கிறவங்க, நம்ம கூட வாழ்கிறவங்க, அவங்க நமக்கு என்ன செஞ்சாங்க, நம்ம கூட எப்படி நிற்கிறாங்க, எப்படி பார்க்குறாங்க, நம்மளை எந்த அளவுக்கு அரவணைக்கிறாங்கிறத மட்டும்தான் பார்க்கணும். இவனுங்க பேசுகிற மதவாதத்தை நம்பாத, அவன் சொல்கிற இந்து நாம கிடையாது, அவன் சொல்கிற அவன் சொல்கிற இந்துத்துவா வேற, நாம வேற, நம்மளுடைய பண்பாடு பாரம்பரியம் வேற, அவனுடைய பண்பாடு பாரம்பரியம் வேற. நம்ம சாப்பிட்றத அவன் சாப்பிட மாட்டான், அவன் சாப்பிட்றத நம்ம சாப்பிட முடியாது. இவன் சொல்ற மாதிரி இஸ்லாமியர்கள் இவன் சொல்ற மாதிரி இஸ்லாமியர்கள்லாம் கொடூரமானவர்களோ குரூரமானவர்களோ கிடையாது. நான் வந்து டெப்த்தாக போய் பார்த்துட்டேன். அவங்க கிட்ட இருக்கிறது அன்பு சமத்துவம், இது அவங்க கிட்ட இருக்கிறது அன்பு சமத்துவம் மட்டும்தான். அவங்க கிட்ட இருக்கிறது இது அவங்க கிட்ட இருக்கிறது இது மனிதநேயம் மட்டும்தான், அவங்க கிட்ட வேற எந்த விதமான ஏற்றத்தாழ்வோ தீங்கு தடையோ கிடையாது அப்படின்னு இன்னைக்கு இந்த பக்கம் இருக்கக்கூடிய பல இடங்கள்ல போய் பேசிக்கிட்டு இருக்கேன். இன்னும் சொல்ல போனா இந்த வந்து நான் அதுல இருந்து வெளியே வந்த பிறகு ரெண்டு விநாயகர் சதுர்த்தி வந்துருச்சு. விநாயகர் சதுர்த்தியை வச்சு இவனுக்கு என்னென்ன பாலிடிக்ஸ் பண்ணுவா பண்ணுவானுங்கன்னு எங்களுக்கு தெரியும், என்னென்ன பிரச்சனை பண்ணுவானுங்கன்னு எனக்கு தெரியும், அதை ஏன் பண்றானுங்கன்னு எங்களுக்கு தெரியும். இப்போ எனக்கு தெரிஞ்சு மூணு ஊர்ல வந்து நடக்க இருந்த கலவரத்தை நான் போய் முன்ன நின்று தடுத்திருக்கேன், பிரச்சனையை உடைச்சிருக்கேன். அந்த பக்கம் இருக்கக்கூடிய இந்து மக்கள்கிட்ட எடுத்து சொல்லி புரிய வச்சிருக்கேன். இவன் பேச்சை நம்பாத, இவன் இது இவன் பேச்சை கேட்காத, இங்க நம்ம ஊர்ல உள்ள இந்த கோவிலுக்கு இந்த அதாவது இன்னும் சொல்ல போனா லபைகுடி காட்டுல ஒரு பிரச்சனை, அந்த கோவில் கட்டுறதுக்கு அந்த கோவில் கட்டுறதுக்கு இடம் கொடுத்தது ஜமாத்து. அந்த கோவில்ல ஒரு முக்கியமான விஷயம்னா ஃபர்ஸ்ட் பத்திரிக்கை போறது ஜமாத்துக்கு. அதே மாதிரி இந்த பக்கத்து ஏதாவது ஒரு வந்து முக்கியமான விஷயம்னா இந்த கோவிலை சார்ந்தவங்க தான் ஜமாத்தில் இருக்கவங்க முன்னாடி நிற்க வச்சு எல்லா விஷயமும் பண்ணியிருக்காங்க. இப்போ எந்த பிரச்சனையும் வரல. இந்து முன்னணின்னு ஒரு விஷயம் உள்ள போது அந்த ஊருக்கே சம்பந்தம் இல்லாத அக்கம் பக்கத்தில் உள்ள கிராமத்துக்காரன் அங்கே வரான். இப்போ என்ன சொல்றான் அவன், இந்த சிலை இந்த பள்ளிவாசலுக்கு இந்த வழியாக தான் போவோம் அப்படின்னு ஒரு விஷயத்த ஸ்டார்ட் பண்ணி அதை ஒரு பிரச்சனையாக்கணும்னு நினச்சி பிளான் பண்ணானுங்க. நான் போய் பேசி அதை உடைச்சி அவனுங்களை அந்த இடத்த விட்டு கிளப்பி இப்போ இப்போ அந்த இடத்துல பிரச்சனை இல்லாமல் இப்போ அந்த இடத்துல அதாவது அதுக்கு முன்னாடி இருந்த பதட்டம் இல்லாமல் ஓரளவுக்கு வந்து நார்மலைஸ் ஆகிருக்கு. இது மாதிரி அதுக்கு அடுத்த வருஷம் வீக்களத்தூர்னு ஒரு ஊர், அங்கே வந்து உங்களுக்கு தெரியும், கேள்விப்பட்டிருப்பீங்க. அங்கே கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சு வருஷமாக இந்து முஸ்லீம் பிரச்சனை இருக்குது. இந்து முஸ்லீம் பிரச்சனைனா ரெண்டு சமூகத்துக்குமே கிடையாது. இந்த மாதிரியான ஆட்கள் உள்ளார பூந்து ஒரு வன்மத்தை பரப்பி அங்கே உள்ள பசங்களை கையில் வச்சு அந்த பசங்க கிட்ட தப்பாக சொல்லி ஏற்றி விட்டதின் பலன் இருபத்தஞ்சு வருஷமாக அவங்களுக்குள்ள சண்டை இருந்துச்சு. அதை நம்ம போய் பேசி உடைச்சி இன்னைக்கு அங்கே வந்து பிரச்சனை இல்லாமல் ஆக்கி வச்சுட்டு வந்திருக்கோம். அதுபோல் தமிழ்நாடு முழுக்க எங்கெல்லாம் பிரச்சனைகள் இருக்கோ அங்கெல்லாம் நாம் போகிறோம், அங்கெல்லாம் நம்ம பேசுகிறோம். நாம் உள்ள பார்த்ததை, நம்ம பட்டதை, நம்ம உணர்ந்ததை, நம்மளை நம்ம நம்ம பார்த்ததை, நம்ம பட்டதை, நாம் நாம் உணர்ந்ததை மக்கள்கிட்ட சொல்கிறதுக்கு நாம் என்றைக்குமே தயங்கினதும் இல்லை. அதன் அடிப்படையில் அண்ணன் வந்து ரொம்ப நல்ல பழக்கம். அண்ணன் வந்து தம்பி நீங்கள் அவசியம் வரணும் தம்பின்னு சொன்னாங்க. அதனால் இன்றைக்கி வந்து இது அதனால் இன்றைக்கி வந்து இது அண்ணனுடைய வீடு குடி போகிற ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கோம். இது இது அண்ணனும் அண் அண்ணனுடைய ஃபேமிலிக்கும் என்னுடைய வேண்டுதல்களும் வாழ்த்துக்களும். இங்கே வந்திருக்கக்கூடிய எல்லாருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.